ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். 159வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெபத்தோடு நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஆச்சரியமான வழி நடத்துதலுக்காக உமக்கு நாங்கள் சோஸ்திரங்களை செலுத்துகிறோம். சுகத்தையும் பலத்தையும் நன்மைகளையும் பாராட்டின தேவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை இந்த வேத வினாடி நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களோடு இடைபட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு காணொளியில் சரித்திரம். 7 காணொளிகள் இன்றைக்கு உங்களுக்கு திரையிலே வரும். அந்த 7 காணொளிக்குள் இருக்கும் ஒரு சரித்திரத்தையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? முதலாவது கேள்வி. இப்பொழுது உங்களுக்கு திரையிலே ஒரு காணொளி வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு சிறுவன் அமர்ந்திருக்கிற இடத்தை யோசித்து பாருங்கள். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அதை வைத்து ஒரு சரித்திரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ சிறுவன் மரத்தின் மேல் இருப்பதை பார்க்குறீங்க. அதே போல மரத்துக்கு சம்பந்தப்பட்ட இன்னொருவருடைய வரலாற்றை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த சிறுவன் மரத்தில் இருக்கிறான். மரத்திலிருந்து அப்படி பார்த்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இது யாருடைய சம்பவம்? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிந்த சம்பவம். சகேயு. சகேயு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு மரத்தின் மேல் ஏறி அவன் பார்த்து கொண்டிருந்ததை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோமா? இப்பொழுது ஒரு சிறுவன் தரையில படுத்து கிடக்கிறத பார்க்குறீங்க. இந்த காட்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேதாகமத்திலே சம்பவம் ஒன்று ஞாபகத்துக்கு வர வேண்டும். எளிதான ஒரு சம்பவம். நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடித்திருப்பீங்க, அதில் சந்தேகமே இல்லை. பார்த்த உடனே கண்டுபிடித்திருப்பீங்க. தரையில தலையில கல் வைத்து படுத்து கொண்டிருக்கிறார் யாக்கோபு. நம்ம வேதத்தில் படிக்கிறோம், வனாந்தரத்தில் அங்கே யாக்கோபு தான் போகும் வழியிலே தலையிலே கல்லை வைத்து தூங்கின அனுபவத்தை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். அப்பொழுது அவர் தரிசனம் கண்ட அனுபவம் வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். இப்பொழுது காணொலியிலே நீங்கள் ஒரு காட்சியை பார்க்கிறீர்கள். ஏதோ இழுத்து சாய்த்தது போல ஒரு காட்சி, ஏதோ ஒன்றை இழுத்து சாய்த்தது போன்ற ஒரு காட்சி இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். யாரை சொல்லலாம்? ஏதோ ஒன்றை இழுத்து சாய்த்தது போன்று.
இதையும் நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். அவனுடைய கண் பிடுங்கப்பட்டு ஒரு காட்சியாக வைக்கப்படுகிறான். ஆண்டவரிடத்தில் கடைசியாக பலனை கேட்கிறார். அப்படியே தான் கட்டியிருந்த சங்கிலி பிடித்து இழுக்கும் பொழுது அப்படியே தூண்கள் கீழே விழுந்தது. அந்த இடம் முழுவதும் இடிந்து விழுந்ததாக நாம் வேதாகமத்திலே படிக்கிறோம். அப்படி என்றால் சிம்சோன் என்பது சம்பவம். இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். இப்பொழுது ஒரு காணொலியை பார்க்கிறீர்கள். அந்த சிறுவன் காலை பிடித்திருக்கிறார். அந்த காலில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருப்பது போல தெரிகிறது. சிறுவனுடைய காலில் அசௌகரியம் இருப்பது போல ஒரு காட்சி. அப்படி என்றால் யோசித்து பாருங்கள், காலில் ஒரு அசௌகரியம். யார் இவர்? யாக்கோபு தேவனோடு போராடுகிறார். தூதனோடு போராடி அவர் மேற்கொண்டார். அவருடைய தொடை சந்து சுளுக்கிட்டு என்று வேதத்தில் பார்க்கிறோம். அதுதான் இந்த காட்சி. தொடையை பிடித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். யாக்கோபு என்பது விடை. இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். இப்பொழுது இந்த சிறுவனுடைய செய்முறையை பாருங்கள். கையில என்ன செய்கை அவர் காண்பிக்கிறார். அடுத்தது கையில ஒரு பானையை வைத்து கீழே போடுவது போல ஒரு காட்சியும் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதுல ஒரு சரித்திரம், காணொலியில் சரித்திரம். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். காணொலியில் சரித்திரம், ஊதுவது போன்ற ஒரு காட்சி, பானையை கீழே போடுவது போன்ற ஒரு காட்சி கண்டுபிடித்திருப்பீர்கள். யோசுவாவினுடைய நாட்களில் நடந்த சம்பவம். எதிரிகளை வீழ்த்தும் பொழுது எக்காலங்களை ஊதி பானையை உடைத்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எக்காலம் ஊதி பானை உடைத்தார்கள். யோசுவா என்பது விடை. இந்த நாளின் ஆறாவது கேள்விக்கு நாம் செல்வோம். சரி, இந்த சிறுவனிடம் இந்த காணொலியில் பார்க்குறீங்க, ஒரு சில பேப்பர்ஸ் இருக்கிறது. அதை வைத்து அவர் என்ன செய்கிறார்னு பாருங்கள். அது சீட்டு போட்டு எடுக்கிற அனுபவம். சீட்டு போட்டு எடுக்கிற அனுபவம். இது வேதாகமத்திலே பிரபலமான ஒரு சம்பவம். இது என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிங்கள். சீட்டு போடுதல் என்ன சம்பவம் வேதாகமத்தில்? இதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அப்படிதானே? விடை என்பது யோனா என்பது விடை. யோனா கப்பலின் அடித்தட்டிலே பயணிக்கிறார். அப்பொழுது கப்பலின் அடித்தட்டிலே பயணித்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். கடுங்காற்று வீசி அந்த படகு அமிழத்தக்கதாக இங்கே சூழ்நிலை ஏற்படும் பொழுது யாரால் இந்த பிரச்சனை என்று சீட்டு போட்டு எடுக்கிறாங்க. அப்போ யாரோ பேருக்கு விழுந்துச்சு? யோனா பேருக்கு அந்த சீட்டு விழுந்தது. அப்படி என்றால் விடை யோனா. சரி, இதே போல ஒரு ஒத்த சம்பவம் புதிய ஏற்பாட்டில் எங்கே பார்க்கலாம்? சீட்டு போட்டு எடுக்கிற ஒரு சம்பவம் வேதாகமத்தில் எங்கே பார்க்கலாம்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்க்குறோம். யூதாசுக்கு பதிலாக ஒரு சீசனை தேர்ந்தெடுப்பதற்காக சீட்டு போடுகிறார்கள். அந்த சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்ததாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நம்ம பார்க்குறோம், சீட்டு போட்டு ஒரு புதிய சீசனை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று வேத புத்தகம் நமக்கு சொல்கிறது. ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வருவோம். கடைசி காணொலி, இதில் வருகிற சரித்திரத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சிறுவன் கையில சுத்தியல் வைத்திருக்கிறார், ஆணி போன்று வைத்திருக்கிறார், ஏதோ செய்வதை போன்ற ஒரு காட்சி. இதை நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நோவா செய்த பேழை. ஆண்டவர் நோவாவிடம் பேழை செய்ய சொன்னார், மழை நின்று காப்பாற்றப்படுவதற்காக. அந்த காட்சியை தான் இந்த காணொலியிலே நீங்கள் பார்க்கிறீர்கள். நோவா செய்த பேழையை இது மையப்படுகிறது. விடை என்பது நோவா. சரி, இதே போல ஒத்த ஒரு வேற சம்பவத்தை நீங்க எங்க பார்க்கலாம்? ஆணி அடிக்கப்படுகிற ஒரு சம்பவம் வேதாகமத்தில் எங்க படிக்கலாம்? ஆணி அடிக்கப்பட்ட சம்பவம். நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. எளிதாக பதிலை கண்டுபிடிங்களேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் பொழுது அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் கடாவினார்கள் என்று சொல்லி வேத புத்தகம் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். கையிலும் காலிலும் அவர்கள் ஆணி அடித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஓகே, காணொளியில் சரித்திரங்கள், ஒவ்வொரு காணொலியிலும் சரித்திரத்தை நம்ம படித்தோம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மற்றும் ஒரு வித்தியாசமான வேத வினாடி பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.